சென்னையிலிருந்து சுற்றுலா பயணிகளுடன் கேரளா சென்ற பேருந்து இடுக்கியில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்திற்கு சுற்றுலா சென்ற பேருந்து ராஜாக்காடு அருகே வேகமாக சென்றதால் பள்ளத்திற்குள் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பேருந்தில் பயணித்தவர்கள் படுகாயமடைந்தனர். விபத்திற்குள்ளான பத்தொன்பது பேர் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கல்புர்கி ரயில் நிலையம் மூவர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் கல்புர்கி மாவட்டத்தில் அமைந்துள்ள கல்புர்கி ரயில் நிலைய கட்டிடம் மற்றும் வளாகம் முழுவதும் மூவர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது. இதனை அப்பகுதி மக்களும் ரயிலில் பயணித்தவர்களும் ரசித்துச் சென்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.